வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சவால்கள் இல்லை என்றால், எதிர்ப்புகள் இல்லை என்றால், உங்களுடைய முயற்சிகளை தடுக்க யாருமே இல்லை அப்படின்னா அது நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. நீங்க இன்னும் எந்த பாதையிலும் நடக்க ஆரம்பிக்கவில்லை என்பதற்கான சான்று தாங்க. வெற்றிகரமான பாதையில் நடப்பவர்களுக்குத்தான் எதிர்ப்பும் சவாலும் வரும். சவால்கள் இல்லை என்றால் நீங்கள் ஒரு சிறிய வட்டத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் அப்படின்னா நீங்க பெரிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதாங்க இங்க சூட்சமம். ஆனா ஒரு ரகசியம், ஒரு மாபெரும் உண்மை, எதிரியை வெல்ல தைரியம் பெருசா தேவைப்படுறதே இல்லப்பா. அவர்களை வெல்வதற்கு தந்திரம் ஒண்ணு போதுங்கிறாருங்க சாணக்கியர். இந்த உலகத்துல வலிமை கொண்டவர்களை பார்த்து வேண்டுமானால் எல்லோரும் அஞ்சுவார்கள், ஆனால் தந்திரம் கொண்டவர்களை பார்த்து வலிமை உள்ளவர்களே அஞ்சுவார்கள். வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு மாபெரும் ஆசான் ஆச்சாரிய சாணக்கியர். எதிரியின் வலிமை உன்னை விட பல மடங்கு பெரியதாக இருந்தாலும் நீ உன் மூளையால், உன் புத்திசாலித்தனத்தால் மட்டுமே அவனை வீழ்த்த முடியும் என்று நிரூபித்தவர். இந்த பதிவுல சாணக்கியர் சொன்ன 10 அசுர தந்திரங்களையும் அவற்றை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைக்கும் 5 சக்தி வாய்ந்த கதைகளையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு நேரடியாக பொருந்தக்கூடிய வகையில நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவை கேட்ட பிறகு உங்களுடைய வெற்றியை தடுக்க வரும் எந்த சக்தியையும் இனி நீங்கள் எளிமையாக கையாள்வீர்கள். சரி வாங்க, சாணக்கியர் சொன்ன ரகசியங்களை பார்க்கலாம். ரகசியம் 1, எதிரியை வெல்லக்கூடிய முதல் சூட்சமம் அவனை முழுமையாக புரிந்து கொள்வது. இது வெறுமனே அவனுடைய பலவீனத்தை அறிவது அல்லப்பா, அவன் எதிர்பார்க்கக்கூடிய நடத்தையை அறிவது. ஒருவன் எவ்வளவு வலிமையானவனோ அவ்வளவு அதிகமாக அவன் தனது பழக்க வழக்கங்களை நம்புவான். அந்த பழக்க வழக்கமே அவன் வீழ்ச்சியின் அஸ்திவாரம். ஒரு தேசத்துல ஒரு மன்னன் இருக்கிறான். அவன்கிட்ட ஒரு மிகப்பெரிய நாகப்பாம்பு இருந்துச்சு. அதன் விஷத்தை யாராலையும் சமாளிக்கவே முடியாது. அந்த பாம்பு மன்னனின் ரகசிய கருவூலத்தை காத்து வந்தது. அதன் பயங்கரமான பலத்தை கண்டு எப்பேற்பட்ட பலம் வாய்ந்த எதிரிகள் கூட இந்த பக்கம் வர அஞ்சினார்கள். பல வருடங்களாக யாரும் கருவூலத்தை நெருங்கவே முடியவில்லை. எதிரி நாட்டிலிருந்து ஒரு புத்திசாலி ஜோதிடர் வந்தார். அவர், நான் கருவூலத்தை திருடப் போவதில்லை, ஆனால் இந்த நாட்டை அழிப்பேன் என்று சவால் விட்டார். மன்னன் சிரித்தான். உன்னால் எதுவும் செய்ய முடியாது, என் நாகம் உன் உயிரை பறிக்கும். அந்த ஜோதிடர் சண்டையிடவில்லை. அவர் கோயிலில் தங்கியிருந்தார். அவர் ஒரு வார காலம் பொறுமையாக அந்த கொடிய பாம்பின் பழக்க வழக்கங்களை கண்காணித்தார். அவர் பார்த்தது, அந்த பாம்பு எவ்வளவு விஷமுள்ளதோ அவ்வளவு பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானது.
ஒவ்வொரு நாளும் நடுப்பகல் 12 மணிக்கு அது கோயிலின் பின்னால் இருக்கும் குளத்தில் குளித்து ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கும். சரியாக 12:45 மணிக்கு மீண்டும் கருவூலத்திற்கு திரும்பும். ஜோதிடர் எதிரி நாட்டு மன்னனிடம் சொன்னார், அது விஷம் உள்ளது, ஆனால் ஆபத்தானது கிடையாது, அதனால் உன்னால் வெல்ல முடியும். மன்னனுக்கு சற்று குழப்பம் இருந்தாலும் ஜோதிடர் சொன்ன நேரத்தை பயன்படுத்தி வீரர்கள் அந்த நேரத்தில் குளத்தை அடைந்து தந்திரமாக பாம்பை கட்டி போட்டனர். கருவூலம் திறக்கப்பட்டது. இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க கூடியது, உன் எதிரியின் வலிமை அவனை வலிமையாக்காது, அவன் கடைபிடிக்கக்கூடிய பழக்கங்கள் தான் அவனை பலவீனப்படுத்தும். உனது போட்டியாளரின் செயல்முறைகள் அவனது பலத்தின் உச்சம், அவனது அலட்சியத்தின் தொடக்கம். இவற்றுக்காக காத்திரு. நீ தாக்குவதற்கு பதிலாக அவன் தவறு செய்ய காத்திரு. இரண்டாவது ரகசியமாக சாணக்கியர் சொல்வது மௌனம் மிக மிக ஆபத்தான ஆயுதம். சாணக்கியர் சொல்றாருங்க, உன்னுடைய திட்டங்களை, உன்னுடைய நிலையை, உன்னுடைய பலத்தை ஒருவரும் அறியக்கூடாது. உனது ரகசியமே உனது வலிமை. யாராவது உன்னை தாக்கி பேசுகிறார்களா, நீ மௌனமாக இரு. நீ என்ன நினைக்கிறாய் என்று எதிரிக்கு ஒருபோதும் தெரியக்கூடாது. நீ மௌனமாக இருப்பதற்கான 3 காரணங்கள். எதிரி குழப்பமடைவான். நீ அமைதியாக இருக்கும்போது அவன் என்னை குறைத்து மதிப்பிடுகிறானா, இல்லை என்கிட்ட பயந்துகிட்டு இருக்கிறானா என்று தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பான். இரண்டாவது காரணம், அவன் உனது அடுத்த நடவடிக்கையை பற்றிய தகவலை கண்டுபிடிக்க முயல்வான். தகவல் இல்லாத போது அவனது வியூகம் ஸ்தம்பிச்சு போகும். மூன்றாவது காரணம், அவன் உன்னை அலட்சியம் செய்தால் நீ திடீரென தாக்கலாம். அவன் உன்னை அதிகமாக மதிப்பிட்டால் பயத்தில் அவனுடைய பலம் வீணாகும். இதை புரிந்து கொள்ள ஒரு கதை. மௌன நாயின் தந்திரம். ஒரு மாபெரும் ஓநாய் கூட்டம் இருந்தது. அதன் தலைவன் பலத்திலும் ஆக்ரோஷத்திலும் மிகச் சிறந்தவன். ஆனால் கூட்டத்தில் ஒரு ஓநாய் இருந்தது. அது எப்போதும் மௌனம் காக்கும். மற்ற எல்லா ஓநாய்களும் இரையை கண்டுபிடித்தால் கத்தும், பேசும், சத்தம் போடும். ஆனால் இந்த மௌன ஓநாய் ஒருபோதும் பேசாது. மற்ற எல்லா ஓநாய்களுக்கும் தலைவனுக்கும் அதன் மௌனத்தை கண்டு பயம். அது என்ன செய்யும், எப்போது தாக்கும், எப்படி தாக்கும், யாருக்குமே தெரியாது. இந்த குழப்பம்தான் அந்த கூட்டத்தின் பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்தது. தலைவன் எல்லா சண்டைகளிலும் வென்றான். ஆனால் மௌன ஓநாயை கண்டு அவன் மனம் குழம்பிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் எதிர்கூட்டத்துடன் போர் நடந்தது. தலைவன் தனது முழு பலத்துடன் போராடி கொண்டிருந்தான். மற்ற எல்லா ஓநாய்களின் கவனமும் போரின் மீதுதான் இருந்தது. அந்த சரியான நேரம் பார்த்து மௌன ஓநாய் தன் சொந்த கூட்டத்தின் தலைவரை ஒரே அடியில் வீழ்த்தியது. தலைவன் வலிமை கொண்டவன், ஆனால் மௌன ஓநாய் தந்திரம் கொண்டது.
மௌனம்தான் அதனுடைய திட்டம் முழுவதையும் ரகசியமாக வைத்திருந்தது. இதிலிருந்து நாம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், நீ பேசுவதால் பலம் வரும் என்று நினைத்தால் தவறு. பேசாமல் இருப்பதால் எதிரி குழம்புவான். குழப்பமான மனதில்தான் பெரிய தவறுகள் பிறக்கும். உன் அடுத்த நகர்வு உன் எதிரியின் வீழ்ச்சி செய்தியாக இருக்கட்டும். அதுவரை மௌனம் காத்திரு. ரகசியம் 3, எதிரியின் பலத்தை அவனிடமே பயன்படுத்துங்கள். சாணக்கியர் சொல்வார், எதிரியின் பலமே அவனுக்கு எதிரான ஆயுதமாக மாற வேண்டும். எதிரி வலிமை கொண்டவனாக இருந்தால் அந்த பலம்தான் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்க வேண்டும். அவனது பலத்தை நீ எதிர்த்து போராடாதே, அந்த பலத்தின் திசையை திருப்பு. இதற்கு ஒரு அற்புதமான கதை, யுத்தம் வென்ற ராஜகுமாரன். 2 மன்னர்கள் போரிட்டனர். மன்னன் கஜேந்திரன் மிகப்பெரிய யானைப்படையை வைத்திருந்தான். கிட்டத்தட்ட 1,00,000 வீரர்கள். ராஜகுமாரன் சத்தியவிரதன் வெறும் 10,000 குதிரைப்படை வீரர்களை மட்டுமே வச்சிருந்தான். யாரை பார்த்தாலும் இவன் தான் ஜெயிப்பான் என்றார்கள். ஆனால் சிறிய படையை கொண்டிருந்த ராஜகுமாரன் சத்தியவிரதன் ஒரு தந்திரம் செய்தான். அவன் தன் படையினரிடம் சொன்னான், அவர்கள் பெருமை கொண்டவர்கள், அவர்கள் தங்கள் வலிமையை நம்பி அலட்சியம் செய்வார்கள். சத்தியவிரதன் தனது சிறிய படையை கொண்டு கஜேந்திரனின் படையை மலை பிரதேசங்களுக்குள் வழி நடத்தினான். கஜேந்திரனின் யானைப்படை மலைகளின் குறுகிய பாதையில் நுழைய முடியாமல் தங்கள் பலத்தாலேயே ஓரிடத்தில் ஸ்தம்பித்தன. மிகப்பெரிய கூட்டம் என்பதால் அவர்கள் நகரவும் முடியவில்லை, திரும்பவும் முடியவில்லை. பெரிய படை தனது வெற்றியை உறுதியாக நம்பி குறுகிய பாதைகளை கவனிக்கவில்லை. அலட்சியத்தின் உச்சியில் இருந்தார்கள். அந்த சிறிய படை அங்கிருந்து சிறிய தாக்குதல்களை மட்டுமே நடத்தி அவர்களை பட்டினி போட்டு சோர்வடைய செய்தது. கஜேந்திரன் தோற்றான். அவனது யானைப்படையின் அளவே அவனது மிகப்பெரிய பலவீனமாக மாறியது. இதிலிருந்து சாணக்கியர் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, உன் எதிரியின் மிகப்பெரிய பலம் அவனது மிகப்பெரிய பலவீனம். அவன் வேகமாக இருந்தால் ஒரு திடமான நிலைப்பாட்டை எடு. அவன் பெரிய நிறுவனமாக இருந்தால் அவனது நெகிழ்வுத்தன்மையின்மையை பயன்படுத்து. எதிரி உனக்கு எதிராக பயன்படுத்தும் ஒவ்வொரு பலத்தையும் அவனுக்கு எதிரான பொறியாக மாற்ற கற்றுக்கொள். ரகசியம் 4, நெருக்கமானவர்களை கவனமாக கையாளு. சாணக்கியர் மிக தெளிவாக சொல்வார், எதிரி வெளியே இல்லை, அவன் பெரும்பாலும் உன் அருகில்தான் இருக்கிறான். உனது தோல்விக்கு காரணம் உன் நம்பிக்கைதான். எதிரியை எதிர்த்து வெளியில் சண்டை போடும்போது உனது தகவல்கள் எங்கிருந்து வெளியேறுகிறது என்பதை நீ கவனிக்க மறந்து விடுகிறாய். உள்ளே உள்ள நபர்களை ஆய்வு செய்வதே மிக முக்கியமான தந்திரம் அப்படிங்கிறாருங்க. இதை அருமையாக விளக்கக்கூடிய ஒரு கதை.
விஜயவர்மன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவனுடைய ஒரே நம்பிக்கை அவனது நெருங்கிய தோழன் விஸ்வாஸ். விஸ்வாஸ் அவனது தளபதி, அவனது ஆலோசகர், அவனது உடன் பிறந்த சகோதரன் போல. ஆனால் எதிரி ராஜ்யம் ஒரு தந்திரம் செய்தது. விஸ்வாஸை கொல்லவோ மிரட்டவோ இல்லை, மாறாக அவனுக்கு அந்த ராஜ்யத்தில் ஒரு பெரும் பதவியையும் மாபெரும் மரியாதையையும் செல்வத்தையும் வழங்க முன்வந்தது. விஸ்வாசின் மனதில் இருந்த சிறிய ஆசையை எதிரி பயன்படுத்தினான். தோழன் விஸ்வாஸ் விலை போனான். அரசன் ஓராண்டு காலம் போரிட்டு கொண்டிருந்தான். ஆனால் தோல்வி, தோல்வி, தோல்வி. ஒவ்வொரு முறையும் விஜயவர்மன் வியூகம் அமைத்தாலும் அது எதிரிக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது. ஒரு நாள் ஒரு யோகி வந்தார். அவர் அரசனிடம் சொன்னார், நீ ஒரு புறத்தில் போராடுகிறாய், ஆனால் உன் அரண்மனையின் உள்ளேதான் உன் உண்மையான எதிரி அமர்ந்திருக்கிறான். அவன் உன்னுடைய நம்பிக்கையின் முகமூடியை அணிஞ்சிட்டு இருக்கிறான். விஸ்வாசின் துரோகம் அரசனுக்கு தெரிய வந்தபோது அவன் துடித்து போனான். ஆனால் உணர்ச்சியை ஒதுக்கி வைத்துவிட்டு அறிவுடன் செயல்பட்டு விஸ்வாசை அகற்றிய பின் ஒரே மாதத்தில் யுத்தம் முடிந்தது. விஜயவர்மன் வென்றான். இதிலிருந்து நமக்கு சாணக்கியர் உணர்த்தக்கூடிய செய்தி, உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமானவர்கள் உங்களை உயர்த்தவும் முடியும், உங்களை அழிக்கவும் முடியும். உங்களுடைய கனவுகளை திருட வருபவன் உன் அருகில்தான் இருப்பான். உன் நம்பிக்கையின் பாதையை எப்போதும் கேள்விகளால் சோதித்து பார். துரோகிகளை சண்டையால் அல்ல, அறிவால் நீக்கு. அன்பானவர்களே, தயவு கூர்ந்து இந்த ஒரு செய்தியை ஆழமா சிந்திச்சு பாருங்க. நம்ம ஒருத்தரை அளவுக்கு அதிகமா நம்பிக்கிட்டு இருப்போம். அவங்க கிட்ட போய் அறிவுரை கேட்போம், இது என்னுடைய வாழ்க்கைக்கு சரியா வருமா அப்படின்ட்டு. அவங்க உங்களை மேம்படுத்துறதுக்கு சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா உங்களை முன்னேற விடாம அப்படியே பார்த்துப்பாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இதுல எனக்கு அனுபவம் அதிகமாகவே இருந்து அதுக்கப்புறம் உணர்ந்ததுதான். அதனால சாணக்கியர் சொன்ன இந்த யுக்தியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரகசியம் 5, காத்திருக்கும் கலை. சாணக்கியர் சொல்கிறார், சரியான நேரம் என்பது சரியான செயலை விட அதிகமான சக்தி வாய்ந்தது. சில வெற்றிகள் தர்க்கத்தினால் கிடைப்பது கிடையாது. சரியான நேரம் வரை காத்திருக்கிற கலைதான் வெற்றி. அவசரம் அழிவின் ஆரம்பம். இதை விளக்கக்கூடிய அற்புதமான கதை. சேனன் என்ற ஒரு வீரன் இருந்தான். மிகுந்த திறமை, வாழ்வீச்சில் அவனுக்கு நிகர் யாருமே இல்லை. ஆனா அவன்கிட்ட ஒரு தவறு இருந்தது. அவனுக்கு எப்போதும் அவசரம். எந்த போர் என்றாலும் உடனே முழு பலத்துடன் போரிடுவான். ஆனால் எதிரிகள் அவனுக்காக ஒரு பொறி வைத்து காத்திருப்பார்கள். அவனது அவசரத்தால் யுத்தத்தில் அவன் தோல்வியடைவதே வாடிக்கையாக இருந்தது. பின் ஒரு தியான ஆசான் அவனிடம் சொன்னார், உனது வாளின் சக்தி குறைவில்லை, உன் பொறுமைதான் குறைவாக இருக்கிறது. ஆசான் அவனை காட்டுக்குள் அழைத்து சென்றார். பாம்பு எப்படி இரையை பிடிக்குது பார், பதுங்குகிறது, காத்திருக்கிறது, அதன் பிறகே அது பாய்கிறது. சேனன் ஒரு மாதம் காத்திருந்து எதிரியின் ஒவ்வொரு நகர்வையும் ஒவ்வொரு பலவீனத்தையும், எதிரி எப்போது உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வடைவான் என்பதையும் பார்த்தான். சரியாக எதிரி களைத்து உணவுக்காக ஓய்வெடுக்கும் ஒரு ஸ்திதியை பார்த்தான். அந்த நேரம்தான் அவன் தாக்கினான். இந்த முறை வெற்றி அவனுடைய கரங்களில் தானாக வந்து விழுந்தது. காரணம், அவன் போரில் அவசரத்தை காட்டவில்லை, சண்டைக்கு சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்தான். இதிலிருந்து நாம கத்துக்கக்கூடிய பாடம், நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் நாம் விரைவாக எடுக்கக்கூடிய முடிவாலதான். காத்திருக்கும் கலை என்பது செயலற்ற தன்மை அல்ல, அது ஒரு நுண்ணிய கவனிப்பு. எதிரி தவறு செய்ய அவகாசம் கொடுக்கக்கூடிய ஒரு தந்திரம். சுருக்கமா சொல்லணும்னா, காலம் என்ற கடவுளை பொறுமையாக நம்ம கையாளும் போது நம் வாழ்க்கையில் வெற்றி தாங்க. இனி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியை உறுதி செய்யும் சாணக்கியரின் அடுத்த 5 அசுர தந்திரங்களை விரைவாகவும் அழுத்தமாகவும் பார்க்கலாங்க. ஒவ்வொரு தந்திரமும் உங்களுடைய வெற்றிக்கு ஒரு படிக்கல். ஆறாவது தந்திரம், எதிரியை பிரித்தாளும் வியூகம். உங்களுடைய எதிரி ஒரு கூட்டு குழுவாக இருக்கும்போது அது உங்களுக்கு ஆபத்து. இந்த இடத்துல அவர்களுடைய ஒற்றுமைதான் பலம். அந்த ஒற்றுமையின் கயிற்றை அறு அப்படிங்கிறாருங்க சாணக்கியர். சாணக்கியர் நந்த வம்சத்தை வீழ்த்திய போது நேரடியாக அவர்களை தாக்கவில்லை. நந்தர்களுக்கு கீழ் இருந்த சிறு மன்னர்களுக்கும் தளபதிகளுக்கும் நிதி மேலாளர்களுக்கும் இடையே பிளவுகளை உண்டாக்குறாரு. அவர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட ஆரம்பிக்கிறாங்க. அதான் இங்க சாணக்கியர் சொல்றாருங்க, நீ போய் நேரடியாக எதிரிகிட்ட சண்டை போடாத, எதிரிய அவனுக்குள்ளாரையே சண்டை போட வச்சிரு. அவர்களின் பலத்தில் சந்தேகம், அவர்களுக்குள் பொறாமை, அவர்களுக்குள் அதிகார போட்டி, இவற்றை தூண்டு. எதிரியை பிரித்து விட்டால் உன் பாதி வேலை முடிஞ்சது. பிளவுபட்ட எதிரி நிச்சயம் தோல்வி அடைவான். அவன் மூலமாக உனக்கு வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து நீ விடுபடுவாய்ங்கிறாருங்க. ஏழாவது தந்திரம், நீ உன் பலத்தை காட்டினால் எதிரி உனக்கு எதிராக தயாராகி விடுவான். அவன் அந்த பலத்தை சமாளிக்க ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சிருவான். ஆனா நீ உன் பலத்தை மறைத்தால் என்ன ஆகும்? எதிரி எங்கு தாக்குவது என்று தெரியாமல் குழம்புவான். உனது பலவீனம்தான் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு பலவீனமானவன் கூட தனது பலவீனத்தை மறைத்து கொண்டால் பலசாலியாக கருதப்படுவான். உன் பலவீனங்களை முதலிலேயே நீ தெரிந்து கொள். அதை யாருக்கும் தெரியாதபடி ஒரு ரகசிய அறைக்குள் வைத்து பூட்டு. அந்த பலவீனத்தை போக்க ரகசியமாக உழை. வெளியில் நீ எப்போதும் உடைக்க முடியாத பாறையாக மட்டுமே உன்னை காட்டிக்கொள்.
அடுத்து 8வது தந்திரம், எதிரியின் கோபத்தை தூண்டு. எதிரியை வெல்ல இது ஒரு உளவியல் யுத்தம்ங்கிறாருங்க. கோபம் என்பது உணர்ச்சிகளின் கொந்தளிப்பு. ஒருவன் கோபமாக இருக்கும்போது எடுக்கும் முடிவுகள் 90% தவறாக தான் இருக்கும். உன் எதிரியின் பலமே அவன் அமைதியாக இருக்கும் வரைதான். அவனை எரிச்சலூட்டு, சிறிய அவமானங்களை செய், அவன் எதிர்பாராத விதத்தில் அவனை தாக்கிரு. உதாரணமாக, ஒரு வணிக போட்டியில் அவனது முக்கிய பொருள்களின் விலையை நீ திடீரென குறைக்கும் போது அவன் கோபமடைந்து உணர்ச்சி வசப்பட்டு அதே போல தன்னுடைய விலையையும் குறைப்பான். அந்த சமயத்தில் அவனது ஒட்டுமொத்த வணிகமும் அங்க பாதிக்கப்படும். எதிரி கோபப்படும் போது நீ அமைதியா இருந்துரு. அவன் உணர்ச்சி வசப்படும் போது நீ அறிவுடன் செயல்படு. வெற்றி உன் பக்கம் வரும் அப்படிங்கிறாருங்க. அடுத்து 9வது தந்திரம், உன் முதல் தாக்குதலை எப்போதும் தவற விடாதே. வாய்ப்புகள் என்பது நட்சத்திரங்கள் அல்ல, அவை பிரபஞ்சத்தின் அரிய நிகழ்வுகள். ஒரு வாய்ப்பு வந்தால் அது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை வரக்கூடியதாக இருக்கலாம். சாணக்கியர் சொல்வாரு, சந்தர்ப்பத்தின் உச்சியில் சிகரம் வை, தாமதித்தால் அந்த சந்தர்ப்பம் உனக்கு எதிராக மாறிவிடுங்கிறாருங்க. நீ இத்தனை நாளும் காத்திருந்தாய், உன் எதிரியின் பலவீனத்தை அறிந்தாய், சரியான நேரம் வந்தது. அந்த நேரத்தில் நீ தயங்கினால், அச்சப்பட்டால் எதிரி உன்னை விட அதிக பலத்துடன் திரும்ப தாக்கும் வாய்ப்பை நீயே வழங்குகிறாய். முதல் தாக்குதல் மிக துல்லியமாக முழு பலத்துடன் தயக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த ஒற்றை அடியில் எதிரியின் மன உறுதியை உடைத்து அவன் மீண்டும் தலையெடுக்க முடியாதபடி அவனை வீழ்த்துகிறாருங்க. 10வது தந்திரம், உணர்ச்சியுடன் யாரையும் வெல்லாதே, அறிவுடன் மட்டுமே வெல்ல வேண்டும். இறுதி மற்றும் மிக முக்கியமான தந்திரம் இது. எதிரிகள் மீது உனக்கு கோபம் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், பழிவாங்கும் எண்ணம் இருக்கலாம். ஆனால் இந்த உணர்ச்சிகளுடன் நீ போரிட்டால் நீ அவனிடம் தோற்று விடுவாய். உணர்ச்சி முடிவுகளை கெடுக்கும், அறிவு முடிவுகளை உருவாக்கும். சாணக்கியர் தன் சொந்த அவமானத்தை பழிவாங்கும் எண்ணத்தை தர்மமாக கருதினாரு. அந்த உணர்ச்சியை எரிபொருளாக பயன்படுத்தினாரு. ஆனா தன்னுடைய மனதை குளிர் பிரதேசத்தை போல வச்சிருந்தாரு. உன் எதிரி உனக்கு அநீதி இழைத்திருக்கலாம், ஆனால் அவனை பழிவாங்கும் தாகத்தை உனது முடிவுகளின் மீது விழாதபடி பார்த்துக்கொள். உன் ஒவ்வொரு நகர்வும் அறிவுபூர்வமான லாபகரமான வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறாருங்க. உணர்ச்சியை உள்ளேயே வச்சுக்கோ, அறிவை மட்டும் வெளியே செலுத்து. அன்பானவர்களே, சாணக்கியர் சொல்றாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் எதிரிகளே இல்லை அப்படின்னா அது பெருமைக்குரிய விஷயம்லாம் இல்ல. எதிரிகள் இருந்தும் நீ வெற்றி பெற்றால் அதுதான்ப்பா பெருமைங்கிறாருங்க. தந்திரம் தெரிந்த ஒருவனை காலத்தால் கூட வீழ்த்த முடியாது அப்படிங்கிறாருங்க.
சாணக்கியர் சொல்றாருங்க, இப்போதிருந்து நீ ஒரு புதிய மனிதன். நீ சண்டையிடுபவன் அல்ல, நீ வியூகம் வகுப்பவன். நீ ஒரு போதகனை போல உன்னை கூர்மையாக்கப் போகிறாய். நீ இனி மௌனமாக இருப்பாய், உன் பலத்தை ரகசியமாக வச்சுக்குவ. நீ இனி பொறுமையாக இருப்ப, சரியான நேரம் வரை காத்திருப்பாய். நீ இனி உன் எதிரியின் பலவீனத்தை தேடுவாய், அவனது வலிமையை அவனுக்கு எதிராக பயன்படுத்துவாய். உன் மனம், உன் அறிவு, உன் பொறுமை இவை மூன்றும் இணைந்தால் உன்னை இந்த உலகத்தில் எந்த எதிரியும் எந்த சவாலும் தடுக்க முடியாது. நீ வெற்றிக்கான சிம்மாசனத்தில் அமர பிறந்தவன். உன் கையில் வாள் அல்ல, ஞானம் இருக்கட்டும் அப்படின்னு சாணக்கியர் நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நீ வெல்வது உறுதி அப்படிங்கிறாருங்க. அன்பானவர்களே, சாணக்கியர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ரகசியங்கள்ல எப்படி நம்முடைய வாழ்க்கையை கொண்டு சென்றால் நமக்கு சரியாக இருக்குமோ அந்த மாதிரியான வியூகங்களை எடுத்து நம்முடைய வாழ்க்கையை திறம்பட நடத்திட்டு போலாங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.